சரவண ஜோதியே நமோ நம. ஓம் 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 சரவண ஜோதியே நமோ நம.
அருட்பெரும்
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா
சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சர்வதெய்வ
சர்வகுரு சூரிய சந்திர சுப்பிரமணிய அரங்கரே போற்றி, முருகரே போற்றி. ஓம்
திருவடி ஞானம்
சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிரமரம் மீட்கும், திருவடி ஞானமே தென் சித்தி முக்தியே.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அருட்டை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடார் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கோபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கனராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி. ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேதுராமர் திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கனி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனார்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாலி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பீர்முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனைக்கண்ணார் திருவடிகள் போற்றி. ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆடாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகதரிசி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌனசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி. ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பரதரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பராங்கிரி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் விளையாண்ட சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்
எண்ணிலா கோடி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மை மேதை காட சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதாமே.
அப்போது
சித்தர்களெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை விட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர்தான் வைத்து பெருமையோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாற்றே.
தேவரே
திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்த அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இருக்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பரம்போது அருள் புரியவும் பக்குவம் அளித்து என்னை பக்குவ சீடனாய் பணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓனா ஜோதி நயனத்தொரு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நற்காட்டு என் கைகள் நடுங்காது அருள் புரியவும் மாவேகமாகவே தவறாத சிங்கமே வர வேண்டும் என்ற அறிவே மாங்குணம் வாழும் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. ஓம் ஆனமஸ்தானம் திருவடிகள் போற்றி.
நெஞ்சார நினைப்பவர்க்கு நிழலாவானை நீங்காதார் குலம்தழைக்க நிதியாவானை செஞ்சாலி வயற்பொழில்சூழ் தில்லைமூதூர் சிலம்பொலிபோல் பாடுகின்ற சித்தன் தன்னை வெஞ்சாபமுமில்லை ஒரு வினையுமில்லை வேலுண்டு துணைவருங்கால் வெற்றி உண்டாம் அஞ்சாதீர் என்று யுகயுகத்துத் தோன்றும் அகத்தியனை அருட்குருவை அகத்துள் வைப்பாம். மகான் புலத்தியர் திருவடிகள் போற்றி.
கைகளால் செய்த பாவத்தையும், சிந்தையால் செய்த பாவத்தையும், உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், செயலால் செய்த பாவத்தையும், பார்வையால் செய்த பாவத்தையும்,
கைகளால் செய்த பாவத்தையும், சிந்தையால் செய்த பாவத்தையும், உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், செயலால் செய்த பாவத்தையும், பார்வையால் செய்த பாவத்தையும்,
எல்லா உயிர்களையும்
எல்லா உயிர்களையும்
இன்புற்று வாழ அருள் செய்யுங்கள் தாயே.
இன்புற்று வாழ அருள் செய்யுங்கள் தாயே.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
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 ஓம் முருகா, எனது தாயே, எனது தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, ஒரு பார்வை பாரு தாயே.
ஓம் முருகா, எனது தாயே, எனது தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, ஒரு பார்வை பாரு தாயே.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும்
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே.
அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே. அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு, ஆறுமுக அரங்கனுக்கு, முழுமை ஞானம் மலரும் தேசிகனுக்கு, ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, அகில மாற்றம் தரும் குரு ராசானுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, தமிழ் குலம் காத்த தலைவனுக்கு, முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு.
அரகரா அரகரா. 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 அரகரா அரகரா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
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 ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய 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 நம.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா அரங்கா வருக வருக.
அரங்கா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா அரங்கா வருக வருக.
அரங்கா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா அரங்கா வருக வருக.
அரங்கா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
ஓம் சரவண பவ.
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 ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம்
ஓம் முருகா.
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 ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூலர் தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
சத்குருநாதா.
சத்குருநாதா.
சண்முகநாதா.
சண்முகநாதா.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர.
சிதம்பர.
ராமலிங்காய.
ராமலிங்காய.
பிரம்மணே நம.
பரபிரம்மணே நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய மாணிக்கவாசகர் தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய அருணகிரிநாதர் தேவாய நம.
சிவாய அருணகிரிநாதர் தேவாய நம.
சிவாய போகர் தேவாய நம.
சிவாய போகர் தேவாய நம.
சிவாய பட்டினத்தார் தேவாய நம.
சிவாய பட்டினத்தார் தேவாய நம.
சிவாய திருவள்ளுவர் தேவாய நம.
சிவாய திருவள்ளுவர் தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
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 குருவே துணை.
குருவே துணை.
குருவே சிவம்.
குருவே சிவம்.
சத்தியமே அகத்தியம்.
சத்தியமே அகத்தியம்.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம்.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அரங்கா.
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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க. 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 அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா. அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா. அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா. அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா. அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா. அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா. நாட்டில் பருவமழை பெய்து நாட்டில் உள்ள மக்கள்லாம் இன்புற்று வாழவும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாரும் வந்து ஒரு நிமிஷம் ஒம்பது கோடி சித்தர்களையும் குருநாதரையும் வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் பூஜை செஞ்சால் செல்வம் பெருகும், நோய் நீங்கும், நீடிய ஆயுள், குழந்தைகளுக்கு கல்வி, நம்ம விரும்பினதை அத்தனையும் கிடைக்கும். அதனால் இதை பார்க்குற மக்கள்லாம் எல்லாரும் சித்தர்கள் நாமத்தை சொல்லுங்கள். வாரத்துக்கு ரெண்டு பேர்த்துக்கு அன்னதானம் செய்யுங்க. சைவ நெறியை ஏற்றுங்க. குருநாதர்கிட்ட வந்து தீட்சை வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. வாழ்கவே
வாழ்கவே நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மனமுவந்தார் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவத்தால், வாழ்கவே வாழ்க மனமிலான் பாதமே.
தண்ணி ஊற்றி வச்சுங்களா? தண்ணி ஊற்றி வச்சுங்களா?
சீக்கிரம் போ,
போடா, போடா, தெளிச்சுங்களா?
இங்க வாடா, தண்ணி தெளிச்சு விடுறேன்.
தண்ணி தெளிச்சுட்டு இதாயிட்டா?
வா வா, கால்
யாரும் வண்டி
ஏன் நடந்து வாடா, ஒண்ணும் செய்யாது. அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்கண்ணா. நீ வேற இங்க வந்து பயம் காமிச்சு. தண்ணி தெளிச்சு விடுறேன், வா.
ஓடி கீழே விழுந்துருப்பாங்க.
நீ சாப்பிட்றதெல்லாம் நான் உனக்கு கேட்டதெல்லாம் நான் வந்து தரணுமா? தரணும் எப்படா?
அப்பா. மாமா, இங்க இருக்கோ.